நிவாரணப் பணிகள் இன்னும் வேகப்படுத்த வேண்டும். பல ஊர்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அங்கே எந்த அதிகாரியும் செல்லவில்லை என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த ஃபெங்கல் புயல் வந்த பிறகு தமிழக அரசு முழு கவனத்தை சென்னையிலே செலுத்தினார்கள். சென்னையிலே வெறும் 10 சென்டிமீட்டர் தான் மழை பெய்தது. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள வட மாவட்டங்கள், குறிப்பாக கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டம், தருமபுரி, சேலம் பகுதியிலெல்லாம் 50 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்திருக்கிறது. அதாவது ஓராண்டு தமிழ்நாட்டின் சராசரி மழை ஓராண்டு 950 மில்லிமீட்டர், இப்பொழுது பெய்திருக்கிறது 500 மில்லிமீட்டர். ஓராண்டு பெய்ய வேண்டிய மழை அதில் பாதி மழை ஒரே நாளில் பெய்திருக்கிறது. இனி வரும் காலங்களில் காலநிலை மாற்றத்தால் இது போன்ற பல சம்பவங்கள் நடைபெறும், நிச்சயமாக நடைபெறும். ஏன் இவ்வளோ தண்ணி ஊருக்குள்ளே வந்துடுதுன்னா அதற்கு முழு காரணம், முக்கிய காரணம் ஏரிகள் தூர்வாரப்படவில்லை, வரத்து காவாயும் வடிகாலும் தூர்வாரப்படவில்லை, தூர்ந்து விட்டனர், ஆக்கிரமிப்புகள் இருக்கிறது. இது ஏதோ திடீரென்று வந்தது கிடையாது, இது தொடர்ச்சியான ஒரு சம்பவம். கடந்த 10-15 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஏரியும் தூர்வாரப்படவில்லை, குறிப்பாக நகரத்தில் உள்ள ஏரிகள். அதே போன்ற வடிகால் இல்லை. இப்போ உதாரணம் திண்டிவனம் எடுத்துக்கங்க. திண்டிவனத்தில் கிடங்கல் ஏரி அது உடைந்து அதில் வந்து பார்த்தா ஆக்கிரமிப்புகளால் வடிகால் பெரியதாக இல்லை, தண்ணி ஊருக்குள்ளே வந்துடுச்சு. cauvery பாக்கம் ஏரி அந்த நிலையில் தான் இருக்கிறது. ஆனால் என்ன நடந்தது, திண்டிவனத்தில் பார்த்தா நடு வீதியில் தண்ணி வந்து வீதி ஆறாக மாறி இருக்கிறது. இது பல நகரங்களில், ஊத்தங்கரை போன்ற, கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை போன்ற நகரங்களில் இதே போன்றுதான். அதாவது நகரத்துக்குள்ளே ஆறு ஓடிட்டு இருக்கு. இது அடிக்கடி நம்ம வரும் காலத்தில் பார்க்க போகிறோம். ஏன்னா காலநிலை மாற்றம். அரசாங்கம் வேலைகளை வேகப்படுத்த வேண்டும். என இந்த சில பகுதியில் முகாம்கள் நடத்தியிருக்கிறார்கள். முகாம்களை வந்து அங்கே சரியான முறையில் வசதிகள் இல்லை, கழிப்பறைகளும் எதுவும் கிடையாது. அதனால் அங்கே முகாம்கள் யாரும் போக மாட்றாங்க. அவங்கவுங்க வீடுகளில் நிவாரணப் பொருள் கொடுக்கணும். ஏன்னா பல பகுதியில் குழந்தைகளுக்கு பால் கூட கிடையாது, குடிக்கிறது தண்ணி இல்லை, சாப்பாடு கிடையாது. அதனால் முதலமைச்சரும் அமைச்சர்கள் எல்லாம் அவங்களுடைய முழு கவனம் இப்போ மாவட்டங்கள், குறிப்பாக வட மாவட்டங்கள், பாதிக்கப்பட்ட வட மாவட்டங்களில் அங்கே செலுத்த வேண்டும். அந்த ஊர் எங்க நான் சொன்னேன்?
அரகநல்லூர் பேரூராட்சி, தேவனூர் ஊராட்சி, மணம்பூண்டி ஊராட்சி.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா சாத்தனூர் அணை திறந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1,65,000 கன அடி நீர் வந்து சாத்தனூர் அணையிலேருந்து திறக்கப்பட்டு இருக்கிறது. 1,65,000 கன அடி வினாடிக்கு. அதனால் இப்போ வந்து தென்பெண்ணை வந்து மிகப்பெரிய வெள்ளம் காடாக மாறி இருக்கு. தென்பெண்ணை ஆற்று படுகை பகுதியில், கடலூரில் பார்த்தீங்கன்னா வெள்ளம்னா தென்பெண்ணையில். அதில் திருக்கோவிலூர் பகுதியில் தேவனூர் ஊராட்சி, மானம்பூண்டி,
மணமூண்டி மணமூண்டி அரகண்டநல்லூர் பேரூராட்சி.
அரங்கண்டநல்லூர் பேரூராட்சி, இந்த 3 ஊருங்களும் வந்து துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. காட்சிகள்லாம் எங்களுக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அங்கே கிட்டத்தட்ட 6 அடி உயரத்தில் எல்லா வீட்லேயும் தண்ணி இருக்குது. குடிக்கிறது தண்ணி இல்லை. அங்கே இது வரைக்கும் எந்த அதிகாரியும் போகல. காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, முதலமைச்சர் எங்கள் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறாரு, அதனால் நாங்கள் எல்லாம் அங்கே போக வேண்டியதாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் என்ன நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், என்ன நிவாரணம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? இதில் முக்கியமானது என்னன்னா, அரசாங்கம், மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி கடைபிடிக்க வேண்டியது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். அதில் முக்கியமானதுன்னா வானிலை அறிவிப்புகள். வானிலை அறிவிப்புகள் வந்து துல்லியமாக இருக்கணும். அது இருந்தால் தான் மக்களும் திட்டமிடலாம், அரசும் திட்டமிடலாம். வானிலை அறிவிப்பு ஏதோ பொத்தம் பொதுவாக அங்கே மழை பெய்யலாம், இங்கே மழை வரலாம், இங்கே பெஞ்சாலும் பெய்யலாம், இங்கே காற்று அடிக்கும் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் திட்டம் பண்ண முடியாது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முடியாது. இப்போது ஏன் இந்த ஃபெயிலியர் ஆஃப் the government ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளோ 50 சென்டிமீட்டர் மழை திருவண்ணாமலை பெய்ய போகுது, கடலூரில் பெய்ய போகிறது, அல்ல விழுப்புரத்தில் பெய்ய போகிறது, தருமபுரியில், கிருஷ்ணகிரியில் பெய்ய போகிறது என்று ஒரு முன்னெச்சரிக்கை சொல்லியிருக்கணும், மக்கள்கிட்ட சொல்லியிருக்கணும். சொல்லலை, ஏன்னா அரசாங்கத்துக்கே தெரியல அது. இதுதான் ஃபெயிலியர் ஆஃப் the government. இது அப்புறம் இது தெரிஞ்சாதானே மக்களும் தயார் நிலையில் இருப்பாங்க, அதிகாரிகளும் தயார் நிலையில் இருப்பாங்க. அதனால் இது ஒரு பக்கம் இருக்கணும். அடுத்தது உடனடியாக நிவாரண பணிகள் பண்ணணும். அடுத்தது கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான ஏக்கர் பயிர் சேதம், குறிப்பாக நெல் தான் அதிகமாக டெல்டா பகுதியில் பொதுவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இந்த பகுதி எல்லாமே வந்து பெரிய அளவில் நெல் பயிர் வந்து மூழ்கி பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அரசாங்கம் வந்து அதாவது எந்த ஒரு கண்டிஷன் இல்லாமல் அன்கண்டிஷனலாக அந்த விவசாயிகளுக்கு வந்து உதவி செய்ய வேண்டும், நிவாரணம் வழங்க வேண்டும், அதற்கு பயிர் சேதத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும். நேற்று பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் அவ்வளோ மழை பெஞ்சு அங்கே வந்து சரிவு ஏற்பட்டிருக்குது. கல் சரிஞ்சு இந்த வீட்டிலேருந்து மீட்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இதெல்லாம் ஆங்காங்கே ஒரு சம்பவம் இப்போ தான் வெளியில் வந்துட்டு இருக்கு. வெளியில் வராத எவ்வளோ சம்பவங்கள் இருக்கிறது. அதனால் முதலமைச்சரும் அமைச்சர்களும் வேகமாக செயல்பட வேண்டும். இதெல்லாம் இந்த மீட்பு பணிகள் எல்லாம் அதை கண்காணித்து அதற்கு ஏற்ப நடவடிக்கைகள் ஈடுபட வேண்டும். ஏன்னா மீண்டும் மீண்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன், இவங்க கற்றுக்க போகிறது கிடையாது. கடந்த புயல் போ, இந்த பழைய வெள்ளத்தை போ, நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன் நான். அதில் வந்து மழை வரத்துக்கு முன்னாடியே தூர் வாரணும், தூர்ந்து போகிறதெல்லாம் வந்து தூர் வாரணும்னு சொல்லி தூர் வாரத்தெல்லாம் எதுவும் கணக்கில் மட்டும் காமிச்சு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்து கடந்த 10 ஆண்டுகள் கணக்கு மட்டும் காமிச்சிருக்கிறாங்க. எல்லாம் கொள்ளை அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே கிரவுண்டில் எதுவும் நடக்கலை. கிரவுண்டில் நடந்ததுன்னா தான் தண்ணி மட்டும் ஃப்ரீயாக போயிட்டு இருக்கிறோம். ஒரு உதாரணம், என் பின்னாடி இருக்கிற திண்டிவனம் அரசு பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இது எங்கே கட்டுறாங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏரிக்குள்ளே கட்டுறாங்க. இது இந்த cauvery பகுதி, திண்டிவனம் ஏரி, திண்டிவனம் ஏரி, திண்டிவனம் ஏரிக்குள்ள பேருந்து நிலையம் பார்த்தா தெரியுது.
திண்டிவனம் ஏரி.
இதுதான் ஏரி, இது பேருந்து நிலையம். இதற்கு நான் 26/7/2023 அன்று மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் போட்டேன். இது மாதிரி கட்டாதீங்க, இங்கே வெள்ளம் வரும், இது ஏரி வந்து முக்கியமானது, நம்ம பாதுகாக்கணும், வருகின்ற காலத்தில் கடுமையான பாதிப்பு வரும், இதெல்லாம் சொல்லியும் ஆட்சியாளர் வந்து கேட்கல. ஏன்னா இது வந்து அரசியல். அரசியல்னா என்ன? அரசியல் கட்சிக்காரங்க வந்து மாற்றி மாற்றிக்கிட்டு அவங்க இந்த பேருந்து நிலையத்தை சுற்றி இடத்த வாங்கி போட்டாங்க. இடத்த வாங்கி போட்டதுனால அவங்க வந்து எல்லாம் கூட்டாக சேர்ந்துக்கிட்டு இங்கே தான் பேருந்து நிலையம் கட்டணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஊழல், மிகப்பெரிய ஊழல் இது. அவங்க சொந்த சுயநலத்திற்காக ஏரிக்குள்ள யாராவது கட்டுவாங்களா? எத்தனையோ தீர்ப்புகள், உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்புகள்லாம் இருக்கு, ஏரிக்குள்ள எதுவும் கட்டக்கூடாதுன்னு இருக்கு. ஆனாலும் அதை மீறி இந்த அரசியல்வாதிகள் அழுத்தத்தின் காரணத்தால இங்க புதிய பேருந்து நிலையத்தை இங்க ஏரிக்குள்ள கட்டி இன்னைக்கு தண்ணி உள்ள ஏரி பேருந்து நிலையம் இப்போ இன்னும் கட்டிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள தண்ணி உள்ள போயிருக்கு. அப்ப கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன நிலையில இருக்கும் பாருங்க. அப்போ இது கண்டிக்கத்தக்கது. இதுக்கு நடவடிக்கை முதலமைச்சர் எடுக்கணும். இந்த பேருந்து நிலையம் இங்க வரக்கூடாது, இது ஏரியாவே இருக்கணும். இது இதே போன்ற ஏரிகளை தூர்ந்து வழித்தடங்களெல்லாம் தூர்ந்த காரணத்தால் தான் தண்ணி எல்லாம் ஊருக்குள்ள வந்துக்கிட்டு வீடு உடைமைகள் எல்லாம் அடிச்சிட்டு போறது. இப்போ திண்டிவனம் நகரத்தில் பார்த்தா பல பகுதிகள் வந்து மூழ்கி இருக்குது தண்ணியில், வீடுகள்லாம் நாசமாயிட்டு பொருள்லாம் சேதமாயிட்டு இருக்குது. இது
உதாரணத்துக்கு விழுப்புரம் ஏரியில் கட்டுறதுனால ஃபுல்லாகவே 5 அடி தண்ணி இருக்குது. இப்போ விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு
இப்போ அது பஸ் ஸ்டாண்டு, அங்கே கலெக்டர் ஆஃபீஸு எல்லாமே அங்கே ஏரியில் இருக்குது.
எல்லாமே 5 அடி தண்ணியில் இருக்குது
அது எல்லாமே 5 அடி தண்ணியில் இருக்குது, விழுப்புரத்தில் இருக்குது.
இப்போ இருக்குது.
திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸும் ஏரியில் தான் கட்டியிருக்கிறாங்க. ஸோ இப்போ எல்லாமே ஏரியில் கட்டுறதுலாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து பைத்தியகாரத்தனம். ஏரிக்குள்ளே கட்டுறது பைத்தியகாரத்தனம். ஆனாலும் அதை நடைமுறைப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க இன்னும். அது இதுக்கு மேலே என்ன வார்த்தையில் சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா எங்களை ஆதங்கத்தோடு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் இது செய்யாதீங்கன்னு தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தினால நமக்கு இப்போ வெள்ளம் வரும், அதுக்கப்புறம் வறட்சி இருக்கும். வறட்சி காலத்துலேயும் நமக்கு அந்த ஏரி வேணும்.
இருக்கிற தண்ணியெல்லாம் சேகரித்து நிலத்தடி நீர்லாம் உயர்த்தணும். இதெல்லாம் எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் இதை முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்தணும். இந்த வட மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, உடனடியாக குழந்தைகளுக்கு பால் கொடுக்கணும், மக்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும். துண்டிக்கப்பட்ட கிராமங்கள் எல்லாம் அங்கே போய் அதிகாரிகள் போய் அவங்க மீட்டெடுக்க வேண்டும். அடுத்தது வந்து அவங்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். அது இல்லாமல் அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும். உடனடி நிவாரணம், அதுக்கு பிறகு அடுத்தது பயிர் சேதத்திற்கு அதற்கு முழுமையான நிவாரணம் வந்து முதலமைச்சரும் தமிழக அரசும் அதை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது ஒரு ஏக்கருக்கு வந்து 40,000 ரூபாய், நெல் பயிருக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் கொடுக்கணும். அதே போன்று வாழைனா 1,00,000 ரூபாய் கொடுக்கணும், ஒரு ஏக்கருக்கு கொடுக்கணும். அதில் இது வந்து அடிப்படை நிவாரணம். இதில் வந்து விவசாயத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார், 30%க்கு மேலே பாதிப்புனா நாங்கள் முழுமையாக கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் கொடுப்பாங்களே இல்லைன்னு தெரியல. அவங்க சொல்கிறதுலாம் என்ன, நாங்கள் மத்திய அரசை கேட்டிருக்கிறோம், மத்திய அரசு கொடுத்தா நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறோம். மத்திய அரசு கேட்டு மத்திய அரசு எப்போ கொடுப்பாங்க, இவங்க எப்போ மக்களுக்கு கொடுக்க போகிறாங்க?
சார், இந்த மத்திய அரசு கேட்டு கொடுக்கலனா கூட நாங்களே சமாளிப்போம்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காரு.
அப்படிதான் சொல்லணும், அப்படிதான் இருக்கணும்.
சொல்லியிருக்காரு.
ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆண்டு பட்ஜெட்டு 4 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் கோடி பட்ஜெட் போடுற தமிழக அரசு எல்லாத்துக்கும் மத்திய அரசு எதிர்பார்க்குற, மத்திய அரசு எதிர்பார்க்க சொல்லக்கூடாது. இங்கேயே வந்து அதற்கு முன்னெச்சரிக்கை நடை. ஏன்னா நான் பல முறை இது தொடர்ச்சியாக வரப்போகுது. இந்த புயல் இருக்குது, இன்னும் ஒரு புயல் கூட வந்தால் வரலாம், இன்னும் 2 புயல் வந்தால் வரலாம். ஏன்னா அடுக்கடுக்கு அடுத்தடுத்தது புயல் வரதான் இருக்கிறது. காலநிலை மாற்றம், climatechange, globalwarmingனால உலகம் முழுவதும் புயல்கள். இந்த புயல் ஃபெங்கல் புயல் வந்து கொஞ்சம் சின்ன அளவு, சிறிய அளவு புயல். ஏன்னா இதுக்கப்புறம் சூப்பர் ஸ்ட்ரைக்லான், சூப்பர் ஸ்டாம்லாம் வருது. அதில் அது நல்ல வேளை அது வரல. அதனால் இதில் வந்து மழை வந்திருக்கு, ஓரளவுக்கு எல்லா ஏரிகளும் நிரம்பி இருக்குது, அது ஒரு நல்லது நடந்திருக்கு. ஆனாலும் பாதிப்பு, அதனால பாதிப்பு மக்களுக்கு ஏற்பட்டு தான் பார்த்துக்கணும். அதற்கு நான் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.